உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அடுத்ததாக கொங்கு மண்டலத்தின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய பெரியாரின் மண்ணான ஈரோடு தொகுதி அதிமுகவுக்கு சாதகமாக இருப்பதாக சுனில் லிஸ்ட் எடுத்து கொடுத்திருக்கிறார். இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிமுகவின் சார்பில் அதிமுகவில் புதிதாக இணைந்த ஆற்றல் அசோக்குமார் என்பவரை வேட்பாளராக நிறுத்தியிருந்தார் இரட்டை இலையில். திமுகவில் prakash என்பவரை உதயநிதியின் நேரடி முகமாக பார்க்கப்பட்டு உதயசூரியன் சின்னத்தில் களமாடியிருந்தார்கள். பாஜக கூட்டணியில் தமாக இங்கு போட்டியிட்டது, நாம் தமிழர் போட்டியிட்டாலுமே கூட இங்கு அதிமுக வெர்சஸ் திமுக என்றுதான் களம் இருந்தது. இந்த தொகுதியில் ஆற்றல் அசோக்குமாரை பொறுத்தவரை கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு நலத்திட்டங்களை ஆற்றல் அறக்கட்டளை என்பதன் மூலமாக அவர் பாஜகவில் இருந்து கொண்டே கிராமப்புற மக்களிடம் தேர்தல் பிரச்சாரங்களை செய்த வண்ணம் இருந்தார். மிகுந்த பணபலம் இருப்பதனாலும் ட்ரஸ்டின் மூலமாகவும் கோயிலுக்கான நிதி, இலவச மருத்துவம், இலவச உணவு போன்ற அனைத்தையும் இந்த தொகுதியில் திட்டமிட்டு அவர் செய்திருந்தார். இதையெல்லாம் வைத்துதான் முன்னாள் அமைச்சரான தங்கமணி மற்றும் செங்கோட்டையின் ஆதரவோடு எடப்பாடியும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறார், இவரை நாம் வேட்பாளரானால் ஜெயிப்பது ஈஸி, பணபலமும் உள்ளது என்று அவரை வேட்பாளராக்கினார். அது எடப்பாடிக்கு பிளஸாக மாறி இருக்கிறது. ஆற்றல் அசோக்குமாரின் தேர்தல் பிரச்சாரம் என்பது திட்டமிட்டபடி செங்கோட்டையனும் தங்கமணியும் விரிவாக செய்தார்கள். திட்டமிட்டபடி வெகு பிரம்மாண்டமாக நடந்தது. திமுகவோ பிரகாஷை அறிவிப்பதிலிருந்து முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம் வரை போராட்டங்களோடையே இந்த தொகுதி கள நிலவரம் என்பது நடந்து கொண்டே இருந்தது. ஏனென்றால் பிரகாஷை அறிவித்ததில் அங்கு சிட்டிங் அமைச்சரான முத்துசாமிக்கு உடன்பாடு இல்லை. தனக்கு எதிராக இளைஞரணியிலிருந்து ஒருவர் உருவாவதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பட்டும் படாமல் பிரகாஷோடு நேரடியாக பிரச்சார களத்திற்கு கடைசி வரை வராமல் இவர் ஒரு வழியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார் என்ற தகவலெல்லாம் வந்துமே கூட இந்த தொகுதி மதிமுகவிலிருந்து udhayanithi stalin பெற்று தனது இளைஞரணி சார்பில் பிரகாஷுக்கு வாங்கி கொடுத்ததனால் மீண்டும் இடையில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை தொகுதி வீக்காக இருக்கிறது என்று இரண்டாம் கட்டத்தில் சர்வேவின் அடிப்படையில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை இங்கு தொகுதி பொறுப்பாளராக திமுக தலைமை போட்டது. அது போட்டுமே கூட பிரச்சனைகளை சரி செய்ய முடியவில்லை. ஆற்றல் அசோக்குமாரின் வேகம் அதிகமாக இருந்தது. அன்பில் மகேஷ் வந்தவுடனும் இங்கு வேகம் கூடவில்லை. பிரகாஷுக்கான பிரச்சனைகள் அந்த அளவுக்கு தொகுதிக்குள் இருந்தது என்று அதிமுகவின் சார்பில் சொல்லப்படுவது உண்மையாகத்தான் இருக்கிறது. இதில் முக்கியமாக திமுக மேற்கொண்ட இன்னொரு பிரச்சனை என்னவென்றால், இந்த தொகுதியில் குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கியை வைத்துள்ள முதலியார் சமூகம், அதாவது செங்குந்த முதலியார் என்று கூறுவார்கள், அந்த சமுதாயத்தின் வாக்குகள் திமுகவுக்கு எதிராகவும் திமுக இழக்கும் வாக்குகளில் முதல் நிலையிலும் அந்த சமூகம் இருப்பதற்கு முக்கிய காரணம் இதே திமுக தான். ஏனென்றால் கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அப்பொழுது EVKS இளங்கோவனை வேட்பாளராக்கப்பட்ட பொழுது அப்பொழுதும் பிரச்சனை வந்தது. அங்கிருந்து தேமுதிகவிலிருந்து வந்த சந்திரகுமாருக்கு இந்த தொகுதியில் வழங்க வேண்டும், இந்த தொகுதி என்பது சந்திரகுமாருக்குத்தான் என்று முன்பே நீங்கள் வாக்களித்திருந்தீர்கள். அந்த வகையில் இப்பொழுது இடைத்தேர்தலில் கடந்த முறை காங்கிரசுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கிவிட்டதனால் சந்திரகுமாருக்கு வாய்ப்பு இல்லாமல் போனது. முதலியார் சமுதாயத்திற்கு என்று இருக்கக்கூடிய ஒரு தொகுதியை மீண்டும் நாம் வேறொருவருக்கு பறிகொடுக்கிறோம் என்றெல்லாம் பல பிரச்சனைகள் வந்த பொழுது கூட இது இடைத்தேர்தல் என்று சபரீசன் தலையிட்டு அந்த முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் மண்டபத்தில் அமர வைத்து உறுதிமொழியை கொடுத்தார். இந்த தொகுதியில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் சந்திரகுமார் தான் நாடாளுமன்ற தேர்தல் முதலியாருக்கான தொகுதியாக இதை கொடுக்க போகிறோம் என்று முதலியார் கட்சியாக பார்க்கப்பட்ட திமுக முதலியார் சமுதாயத்தை புறக்கணித்ததின் விளைவு இந்த தொகுதியில் சைலண்டாக அந்த சமுதாயம் திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்த சமுதாயம் திமுகவுக்கு எதிராக திசை திருப்பி வாக்களிக்க இருந்த மக்கள் எல்லாமே வேலூரில் முதலியாருக்கென்று பாஜக ஒதுக்கிய ஏசி சண்முகத்திற்கான தொகுதியில் வேலை பார்க்க சென்று விட்டார்கள். இது முதலியார் சமுதாயத்திற்கு சபரீசன் கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை. உதயநிதியிடம் எடுத்து கூறி சந்திரகுமாரை வேட்பாளராக்கி இருந்தால் இவர் இங்கு ஒட்டுமொத்தமாக முதலியார் வாக்குகளை பெற்றிருக்கலாம் என்று அந்த சமூகத்தின் கோப பார்வைகள் திமுகவின் பக்கம் முழுவதுமாக சென்றதுக்கு காரணம் இதுதான். தேர்தல் களத்திற்கு புதியவராக prakash இருந்தாலுமே கூட அவருக்கு இந்த உட்கட்சி பிரச்சனைகளை சமாளிக்கவே கடைசி நிமிடம் வரை போராட்டமாகவே இருந்தது. இதில் குறிப்பாக முன்னாள் அமைச்சர் தங்கமணியின் தொகுதி குமாரபாளையம் இங்கு வருகிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுகவுக்கான அடிப்படை கட்டமைப்பு என்பதே கடந்த 5 ஆண்டுகளாக பல கட்டங்களாக மாற்றி மாற்றி கட்டமைத்து வருகிறார்களே. ஆனால் எந்த கட்டமைப்பை மாற்றியும் வெற்றியை எந்த நிர்வாகிகளும் இதுவரை திமுகவுக்கு கொடுக்கவில்லை என்பதுதான் இது நாள் வரை நடந்திருக்கிறது. இப்பொழுது மாற்றி கட்டமைக்கப்பட்டதும் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுப்பார்கள் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த தொகுதியில் தங்கமணி தனது தேர்தல் வியூகங்களை தொகுதி முழுவதும் செய்தாலுமே கூட குமாரபாளையம் தொகுதிக்கென்று தனி அஜெண்டா வைத்துக்கொண்டு தனியாக வாக்காளர்களை கவனித்து மிக நேர்த்தியான பிரச்சாரத்தை கையாண்டு இருக்கிறார். இது பிரகாசுக்கு எதிராக போயிருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஒரு துக்ககரமான சம்பவம் என்னவென்றால், சிட்டிங் எம்பியாக இருந்த மதிமுகவின் கணேசமூர்த்தி என்பவர் இந்த தொகுதி மீண்டும் எனக்கு கிடைக்கும் என்று காத்திருந்தார். ஆனால் வைகோ இந்த முறை தனது மகனுக்காக திருச்சி தொகுதியை வாங்கிவிட்டு தன்னை கைவிட்டு விட்டார் என்று இவ்வளவு முதிர்ந்த வயதிலும் இவ்வளவு பதவிகளை அனுபவித்த கணேசமூர்த்தி சிறுபிள்ளை போல் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். இந்த மரணம் என்பது மதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்களிடையே ஒரு தொய்வை ஏற்படுத்தி இருக்கிறது. தொகுதியில் ஒரு சில மக்களுக்கும் இந்த தொய்வை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் கணேசமூர்த்திக்கு எதிர்ப்புகள் என்பது இல்லை, பெரிய ஆதரவு இல்லை என்றாலும் ஒரு நல்ல மனிதர், ஈரோட்டில் முக்கிய அரசியல் தலைவராக பார்க்கப்பட்டவர். இப்படி ஒரு துக்ககரமான முடிவை எடுப்பதற்கு திமுக தலைமை ஒரு வகையில் காரணமாக இருந்துவிட்டதோ என்ற அடிப்படையும் இதுவும் பிரகாஷுக்கு எதிராக இந்த களத்தில் மாறியிருக்கிறது. அதுவும் இல்லாமல் அதிமுகவுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னவென்றால், திமுகவுக்கு எது ப்ளஸ்ஸாக இருக்கும், மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது 1000 ரூபாய் கொடுப்பது திமுக ஒட்டுமொத்தமாக மகளிர் வாக்குகளை கிடைத்துவிடும் என்று திமுக கணக்கு போட்டிருந்த நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி மகளிர் உரிமை தொகையை நாங்கள் ஜெயித்தால் 1500 வழங்குவோம் என்று கூறியது இங்கு இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் அதிமுகவினர் அதிக அளவில் கொண்டு சென்றதின் விளைவுகளும் இரட்டை இலைக்கு சாதகமாக இருக்கிறது. ஆக மொத்தம் ஈரோடு தொகுதி என்பது ஆரம்பம் முதல் இறுதி வரை இரட்டை இலைக்குத்தான் சாதகம் என்று சுனில் அறிக்கை கொடுத்திருக்கிறார். இதை வைத்து எடப்பாடி இந்த தொகுதியும் ஈரோடு இரட்டை இலைக்குத்தான் நமக்குத்தான் என்று டிக் செய்திருக்கிறார். இதையும் எந்த அளவுக்கு உண்மை நிலவரம் என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.